தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு சீமானின் ஆட்டம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொளி வாயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்தியா முழுமைக்குமே இன்னும் ஒரு வாரத்தில் புதிய பிரதமர் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக காத்துட்ருக்காங்க. தமிழ் தேசியவாதிகள் மற்றும் சற்று வித்தியாசமாக காணப்படுவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்தியா முழுவதுமே ராகுல் காந்தியா அல்லது மோடியா, இந்தியா கூட்டணியா என்டிஏ கூட்டணியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இந்த வேளையில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து எத்தனை உறுப்பினர்கள் பாராளுமன்றம் போவாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தமிழ்நாட்டில் வாக்களிச்சுட்டு தமிழ் தேசியவாதிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய நம்பிக்கையின் பேரில் நடப்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஜூன் நான்குக்கு பிறகு வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் மக்களுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய அவர்கள் பாதை என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறது அரசியலில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு நேர்காணல் கொடுத்துருக்க சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய பயணம் ஜூன் நான்குக்கு பிறகு கட்சியை மறுகட்டமைப்பு செய்யணும் அப்படிங்கிறதுல களமிறங்கியிருக்காருங்க. குறிப்பாக கிராமப்புறங்களில் இறங்கி இந்த வேலையை ஆரம்பிக்கணும். அதற்காக முதல்ல கடற்கரையில் இருக்கக்கூடிய அத்துணை கிராமங்களுக்கும் அண்ணன் சீமான் அவர் செல்வதாக இருக்கிறார். கட்சியுடைய கட்டமைப்பு விஷயத்தில் ஏற்கனவே எழுபது சதவீத வேலைகளை செய்து முடித்தாது. மீதம் இருக்கக்கூடிய அந்த முப்பது சதவீதத்தை முடிப்பதற்காகத்தான் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். இனி ஆறு மாத கால வேலை இது மட்டும்தான். சீமானுடைய அந்த கிராமப்புற கடற்கரை பகுதிகளுக்கு செல்வதுங்கிறது இருக்குல்ல, அந்த திட்டத்திற்கு பாமரனின் பயணம் அப்படிங்கிற ஒரு பெயர் வைத்து கன்னியாகுமரியில் இருந்து சென்னையில் வரை எங்கெங்கெல்லாம் இந்த கடற்கரை கிராமங்கள் இருக்கிறதோ அங்கே எல்லாம் செல்லணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு இருக்கிறதுக்காக காத்துட்ருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு நீண்ட நாள் செயல்பாடாக கிடப்பில் கிடந்த ஒரு விடயம், பொருளாதார சிக்கலின் காரணமாக. அது மட்டும் இல்லாமல் கட்சியுடைய கட்டமைப்பை சரி செய்யணும் அப்படிங்கிறதும் இந்த எலெக்ஷன் வந்த இதற்கான வேலைகள் பார்க்கணும் அப்படிங்கிறதால இந்த ஒரு திட்டத்தை அவங்களால செயல்முறைப்படுத்த முடியாமல் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு வழியாக அது ஜூன் நான்குக்கு பிறகு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பதாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய அடுத்த பயணமாக இந்த பாமரனின் பயணம் நிச்சயம் வெற்றியடையும். கிராமங்கள் தோறும் இனி புலிக்கொடி ஏறப்போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கூடுதல் மகிழ்வான செய்தி. அதை நான் இந்த இடத்துல பதிவு செய்துக்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய இந்த திட்டம் குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.